சலசலன்னு ஓடுது பாருங்க, சலசலன்னு தண்ணி ஓடுது, பார்க்கவே ஒரு அருமையாக இருக்குது. இதுதான் அந்த பாலம். இந்த முன்னுக்கு இருக்கிற பாலம் சுற்றுலா மையம். இந்த சுற்றுலா மையம் மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கு. இந்த 30,000 ரூபாய் பண உதவியை செய்கிறோம். வாங்க, அவரோட ஃபீலிங் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். அப்போ இன்றைக்கு 3 சோளம் தான் விற்றுருக்கிறீங்க. 3 சோளனா?
ஏழ்மையை விரட்டுவோம் யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். உறவுகளே, அனுசரணை GKR Education Help Switzerland.
ஒரு பயங்கரமான கடும் வெப்பநிலை சேர்ந்து காற்றம் வந்து வீசுறதால கொஞ்சம் வந்து குளிர்மையா இருக்குது. சரியான வெயில். சராசரி இந்த வெயில வந்து ஒரு ஆண்கள் வந்து 1 லிட்டர் 700 மில்லி லிட்டர் தண்ணியை நீரை பருக வேண்டும். அதே மாதிரி பெண்கள் வந்து 3 லிட்டர் தண்ணியை நாளாந்தம் பருக வேண்டும். அழகிய ஏர்போர்ட் இதாவது மதவாச்சி மன்னார் வீதியிலே வந்து முதல் இருந்த ரோட், முதல் இருந்த வீதி இது வந்து அதாவது ஆங்கிலேயர் காலத்திலே இந்தியாவிலிருந்து அதாவது மலையகத்துக்கு தோட்ட தொழிலாளர்களை கொண்டு வந்ததற்கான ஒரு ஆரம்ப கால வீதியாக இந்த மதவாச்சி மன்னார் வீதி காணப்படுகிறது. இதுதான் அந்த ஆங்கிலேயர் காலத்திலே கட்டப்பட்ட பாலம் அதனோடு சேர்ந்த வீதியும். அதே போன்று இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள வந்து இதுதான் வந்து அந்த ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட பழைய காலத்து பாலம். இது வந்து அந்த காலத்திலிருந்தே இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த பாலம் வந்து புனரமைப்பு செய்யப்பட்டு அந்த பக்கம் கட்டப்பட்டிருக்கிறது. வந்து எனக்கு ஜனாதிபதியாலோ அல்லது போக்குவரத்து அமைச்சராலோ இது வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த ஆரம்ப கால வீதி. இது இந்த பாலம் இப்போ கலட்டியாச்சு. இது வந்து இந்த தண்ணி வந்து பாவக்குளத்திலேருந்து இந்த தண்ணி வந்து வருது. இந்த தண்ணி பாவக்குளத்திலேருந்து அப்படியே கட்டுக்கரைக்கு செல்லுது. கட்டுக்கரையில இருந்து பிறகு அது கடலுக்கு போகும். வயலுக்கு கட்டுக்கரையிலேருந்து முருங்கன் வயலுக்கு அந்த தண்ணி எடுக்கப்பட்டு பின்னர் மிகுதி தண்ணி எல்லாம் கடலோட போய் சேருது. இதுக்கு அங்கால இருக்கிற பாலம் வந்து இந்திய அரசினால் கட்டப்பட்டது ரயில்வே பாலம் அங்கால இருக்கிறது. இது வந்து A11 வீதிக்கான பாலம் புதுசாக கட்டப்பட்டது. அதுக்கு அங்கால இருக்கிறது இந்தியன் அரசாங்கத்தினால் கட்டி கொடுக்கப்பட்ட ரயில்வேக்கான ஐகான் நிறுவனத்தினால் கட்டி கொடுக்கப்பட்ட பாலம் வீதி. இப்போ வந்து அதை மறிச்சாச்சு. வடமாகாண சபை இருந்த காலத்தில், தமிழர்களால் தெரிவித்த வடமாகாண சபை இருந்த காலத்தில் ஒரு சுற்றுலாத்தலமாக இது காணப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அது சுற்றுலாத்தலம் மிகவும் பாழடைஞ்ச நிலையில் இருக்கின்றது. இது வந்து செட்டிகுளம் பிரதேச சபைக்கு, செட்டிகுளம் பிரதேச சபைக்கு தான் இது பொறுப்பு கொடுக்கப்பட்டது.
வந்து. ஆனாலும் இது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுற்றுலா மையம், அதாவது ஒரு நல்ல ஒரு இயற்கையான சூழல் பிரதேசம். வடமாகாண சபையினால் சி.வி. விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் இருந்த காலத்திலும் எனது வடமாகாண சபை உறுப்பினர்கள் அமோகமாக தெரிவு செய்யப்பட்டது. அதாவது வடமாகாண சபை தமிழர்களில் அதிகப்படிய வாக்கினாலே தமிழ் மக்களால் ஆட்சி செய்யப்பட்ட இந்த வடமாகாண சபையினாலே கட்டி கொடுக்கப்பட்ட இந்த சுற்றுலா மையம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பிரதானமானது பாவனையற்று காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் வருகை இல்லை. அடுத்தது இதுக்கான பொறுப்பாக இருக்கிற பிரதேச சபையோ அல்லது ஏனைய இதுக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த பிரதேச சபையில் வந்து இதை வந்து திரும்பவும் அதை கொஞ்சம் நல்ல ஒரு நிலைமையில அதை கொண்டு வர இல்லை. இதை கொண்டு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து போகிற மாதிரியோ ஒரு நல்ல ஒரு இதுகளை ஒரு நல்ல ஒரு பராமரிப்பிலும் பாவனையிலும் இல்லாதால இது வந்து மிகவும் மோசமான நிலையிலே காணப்படுகிறது. உடைக்கப்பட்டு தண்டு எல்லாம் மின்சாரம் ஃபுல்லாக இருக்குது, அதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யானைகள் வந்து உடைத்து ஒரு நல்ல ஒரு பார்க்கவே ஒரு அழகான இடங்கள் அவ்வளோ வந்து நாசமாக போயிட்டு மக்கள் சொத்து அநியாயம் போனாண்டு இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் ஒரு வருங்காலங்களில் ஒரு பிரதேச சபை ஆளும் தரப்பு நல்ல கட்சியின் ஆளுகின்ற ஒரு கட்சான ஒரு நிலைமை வருமானம் இருந்தால் இந்த சுற்றுலா மையங்கள்லாம் திரும்ப மீள் புனரமைப்பு செய்யப்பட்டு மக்கள் வந்து இதெல்லாம் ஒரு சிறந்த முறையில் இருந்தால் சிறப்பாக இருக்கும். சிறப்பான இடம் வந்து குளிப்பதற்கு அல்லது குழந்தை பிள்ளையோட வந்து நின்று இதில் குளிப்பதற்கோ விளையாடுவதற்கோ மிகவும் ஒரு நல்ல ஒரு குளிர்மையான இயற்கையுடன் கூடிய குளிர்மையான ஒரு பிரதேசத்தை கொண்ட ஒரு இடம். சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பி வரக்கூடிய இடமாக இது காணப்படுகிறது. ஆனாலும் இத்தலம் வந்து சரியான பராமரிப்பின்றியும் இது இன்றைய காரணங்களாலும் மக்களுக்கு தெரியாமல் இருப்பதனாலும் இந்த இடங்கள் வந்து வெளியில தெரியும். இந்த இடங்கள் தெரிஞ்சாதான் மக்கள் வந்து கூடுதலாக வந்து இதில் வந்து தங்களுடைய உறவுகளுடன் வந்து பிறந்தநாள் கொண்டாட்டமோ ஏதாவது விசேஷங்களை இப்படியான இடங்களில் வந்து செய்ய உண்மையில ஒரு சிறப்பாக இருக்கும். பாருங்க, இயற்கை காட்சி எவ்வளோ ஒரு அற்புதமான நல்ல ஒரு 34 35 பாகை செல்சியஸில் இருந்த ஒரு வெப்பநிலை இதில் வரைக்க நல்ல ஒரு குளிர்மையாக காணப்படுகிறது. தண்ணி வந்து நல்ல சலசலன்னு ஓடுது பாருங்க, சலசலன்னு தண்ணி ஓடுது, பார்க்கவே ஒரு அருமையாக இருக்குது. இதுதான் அந்த பாலம். இந்த முன்னுக்கு இருக்கிற பாலம் ரோடு தானே 11 வீதி தான் உடைக்கப்பட்டு புதிய பாலம். அங்கால இருக்கிற முன்னுக்கு தெரிகிற பாலம் வந்து புதிய A11க்கான வீதி, மன்னார் மதவாச்சி, அதாவது கொழும்பு வீதி. அதுக்கு அங்கால இருக்கிறது தான் ஐகோன் நிறுவனம், இந்தியா நிறுவனத்தினால் இலங்கைக்கு செய்து கொடுக்கப்பட்ட ரயில்வே பாலம் அந்த பாலம். ஆனால் இந்த நல்ல குளிர்மையான பிரதேசமாக இருக்குது. உண்மையிலே பார்க்கவே நல்லா இருக்குது. நல்ல ஒரு இந்த டைம் இதுக்குள்ள வர இந்த வெக்கைக்கு இதுக்குள்ள வந்து நிற்க நல்லா இருக்கும். பாருங்க எப்படியான ஒரு சுற்றுலா தலமாக சுற்றுலா பயணிகள் வந்து போகக்கூடிய தலமாக இருக்கு. ஆனால் இந்த இடம் வந்து யாருக்கும் அதிகப்படியான இந்த ஊரில் இருக்கிற ஆட்களுக்கு இதனுடைய அருமை வந்து விளங்காமல் இருக்கும். ஆனால் ஏனையோருக்கு இது சிறப்பான ஒரு இடமா இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு வந்து அதிகமாக என்ஜாய் பண்ணுங்கள். குட். சரி வாங்கோ செல்லலாம். கொழும்புக்கு போகலாம். இந்தியாவில் திரும்பினா இடது கை பக்கம் திரும்பினா மன்னார் வீதி. இதுதான் அந்த புதிதாக அமைக்கப்பட்ட வீதி பாலம். அதோட இந்தியாவில் வலது கை பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ஐகோ நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட பாலம், ரயில்வே பாலம். இதை எப்படியும் ஒரு ஆள் ஒரு செல்ஃபி எடுக்கும்போது இதில் வந்து ஒரு இளைஞர் செத்தவர். அதில் வந்து கவனமாக இருக்கணும் செல்ஃபி எடுக்கிறது. இதுதான் மதவாச்சி மன்னார் வீதி. இந்தியாவில் இருக்கிறது மணிப்பாம் கிராமம். அதே போன்று இந்த திசையில் இருக்கிறது வந்து அகதி 2009ஆம் ஆண்டு நடந்த அகதி முகாம்கள் இருந்தது. அருணாச்சலம், கதிர்காமரன் போன்ற முகாம்கள் இருந்த பிரதேசம். இது அம்மா வந்து இதில் சோழன் விற்கிறா, பணங்காய் விற்கிறா, பார்த்துட்டு போவோம். என்ன காசு நீங்கள் சோழன் விற்கிறீங்க, லாங்கா விற்கிறீங்க, பனங்காய். பனங்காய் என்ன கொஞ்சம் பழசா இருக்கு,
பணம் ஏற்கனவே நேற்று ஆள் உடம்பு ஏல வருத்தம்.
வருத்தமா? என்ன வருத்தம் வருது? ஆஹா
நேற்று என்ன கைக்கு செத்துனாரு.
ஆ என்ன வருத்தம் அவருக்கு?
அது அங்கேருந்து கட்டி அவருக்கு ஈரோடு.
ஈரோடு. ஆ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? 5 பேர். இது விளாங்காய் என்ன விலை?
100 ரூபா.
விளாங்காயா என்ன கிலோ?
ஓ பனங்காய் கிலோ
கிலோ 100 ரூபா. இது சோழன் அவிச்ச சோழன் ரூபா.
சோளம் 100 ரூபா. அவிச்ச சோளம் பச்சை சோளம் 100.
ஆ பனங்காய்?
பனங்காய் பெரிய பனங்காய் வந்து 150 உண்டு, சின்ன பனங்காய் வந்து 100 ரூபாய்.
ஆ இது சோழன் அவிக்கிறீங்களா?
ஓ
அவிச்ச சோழன் எவ்வளோ? 100 ரூபா.
ஓ
ஆ சரி சரி. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
5 பேர்.
5 பேர் இருக்கிறாங்க. ஆ படிக்கணுமா இல்லை என்ன செய்யணும்?
2 பேர் படிக்கிறாங்க.
ஆ ஆ
மற்றவங்க வீட்டை. ஒரு ஆள் மேசன் வேலை இப்போ தான் பழகுது.
ஆ ஆ ஆ
மற்ற பொம்பளை பிள்ளை தானே. அப்போ அதால் எங்கேயும் அனுப்ப இல்லை, வீட்டில் தான் இருக்காங்க.
சரி சரி சரி. இப்போ இது உங்களுக்கு இதால் வியாபாரம் ஓரளவு போகுமா?
எங்களுக்கு என்ன அந்த பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு வெயிலும் கிழமை வெயில் வெயிலும் தான் விடிய சமைக்க இல்லை, ஒன்றுமே வியாபாரம் செஞ்சுட்டு போனாதான் சாப்பாடு.
என்ன இப்படி சரியான வெயில்? ஆ ஏன்டா வியாபாரம் குறைவா உங்களுக்கு?
வியாபாரம் நேற்றும் வியாபாரம் இல்லை, இன்றைக்கு வியாபாரம்.
ஏங்க நீங்கள் இதில் சர்பத் கடை அதுகள் போட்டால் கொஞ்சம் ஓடும் தானே?
சர்வத்தை போட்டால்
நல்ல வெயில் இருக்கிறீங்க, வெயிலும் இருக்குது, வசதி இல்லையா அந்த அளவுக்கு?
இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை.
அவருக்கு என்ன இது ஈரல் ஆ பிரச்சனை கிளினிக் போகிறவரா?
ஓ ஏன்னு கேட்டால் இப்போ நான் இப்போ ஒரு ஆள் தானே நான் வேலை செய்கிறேன்.
ஆ ஆ
அப்போ அவர் மேசன் வேலை பழகுறார், கொஞ்சம் பழகுறதுக்காக தான் கொண்டு நிற்கிறது.
ஆ ஆ
ஏன்னு கேட்டால் இந்த ஊருக்குள்ளேயும் வச்சு வேலை இல்லையே, சும்மா வச்சு என்னக்கா செய்ய பழகுறது.
ஓ ஓ
அதனால பழகிச்சா கஷ்டம் எங்களுக்கு இல்லை தானே.
ம் ஓ ஓ ஓ சரி.
அதால் பழக விட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரத்தை எங்களை சீனையும் போய் கொண்டிருக்கு. இப்போ 4 வருஷமா இதான் நடக்குது எங்களுக்கு.
நடக்குதா? ரெண்டு பிள்ளைகள் என்ன படிக்கணும்?
ஓ
ஆ சரி. அவர் அப்போ கிளினிக்கு இப்போ மட்டும் போகிறாரா அல்லது விட்டுட்டாரா?
கிளினிக் இந்த கொரோனா இல்லை, அந்த கொரோனா மூட்டத்தோட விட்டுட்டாரு. வசதிகள் போய் வர்றதுக்கு வசதிகள் இல்லாதனால.
ஆஹா. இல்லை, நீங்கள் கிளினிக் கட்டாயம் போகத்தான், இல்லாட்டி பயந்தானே.
ஓ
ம், கிளினிக் நீங்கள் கட்டாயம் போகணும்.
அப்பயும் இருந்திருந்து ஆளுக்கு ஏழாவது ஏழாவது படுத்துருவார், சுருண்டு சுருண்டு படுத்துருவார்.
ஆ.
அப்புறம் நான் என்ன செய்றேன், இந்த செட்டிக்குழுக்கு பக்கத்துல ஒரு இப்போ இந்த கடையில் எண்ணெய் விற்கிறாங்க, எண்ணெயில் கொடுக்குறாங்க.
ஓ ஓ ஓ.
அதுல போய் காசு
ஆ
நான் இதை ஒரு 1000 ரூபாய் வாங்கி
ஆ ஆ. சரி சரி சரி.
போன் நம்பர் வெளியே போவாங்க, எங்களை வீடியோ பிடிச்சிட்டு போவாங்க, போட்டோ பிடிச்சாங்க, எத்தனை பேரோ என்னென்னமோ செஞ்சாங்க.
ஆ ஆ. ம். செஞ்சாங்களா? ஆ.
ஆனா ஒருத்தருமே எங்களுக்கு முன்னுக்கு வர மாதிரி தெரியல. அதுல இருந்தே எனக்கு இந்த எல்லாத்தையும் வெறுத்துட்டேன் நான். அப்ப நான் கஷ்டப்பட்டதுனால தான் இப்படி செய்யறாங்களே, நாங்களும் கொஞ்சம் வசதியா இருந்து நாங்களும் ஒரு கடை கடையில போய் தொழில்களை போட்டு கொஞ்சம் வசதியா இருந்திருந்தா எங்களையும் கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க.
ம் ம். பார்ப்பாங்களேண்டா.
ஒரு நகை நட்டு காசு பணத்தோட இருந்திருந்தா திரும்பி பார்ப்பாங்க.
ம் ம்
இல்லையண்டா ஒருத்தருமே திரும்பி பார்க்குறாங்க.
ம் ம். அப்போ இன்றைக்கு எவ்வளோ வியாபாரம் போச்சாக்கா?
அன்றைக்கு நீ சொன்ன நம்ப மாட்டீங்க, இந்த மூன்றே மூன்று சொல்லுவாங்க வியாபாரம்.
ஆ. இன்றைக்கு என்ன சமைச்சீங்க?
இன்னும் சமைக்கவே இல்லை. இப்பதான் ஒரு அரிசி பக்கத்து கடையில போய் ஒரு அரிசி வேண்டி உடையில போட்டு.
போட்டு வந்தீங்களா? சரி சரி சரி. இப்போ எங்களுக்கு இதில் ஒரு 2 3 சோழன், ஒரு 5 சோழன் தாங்களேன்.
சரி, நாங்கள் தரோம். தூக்கி தரட்டா இல்லை
இல்லை, நீங்கள் அப்படியே சொல்லுங்க தான். ஓ, என்ன விலை? 500 ரூபாயா?
80 ரூபா.
ஆ, ஒன்று 80 ரூபா. அவிச்ச சோழன் தான் 100 ரூபா என்ன? சரி, வீட்டை கொண்டே அவிக்கிறோம்.
நான் சோளம் கட்டியிருக்கேன். எங்களுக்கு கடனுக்கு தான் சோளம் கட்டணும்.
ஆ, கடனுக்கா சோளம் கட்டுற நீங்கள்? ஆ, என்ன விலைக்கு உங்களுக்கு தருவாங்க சோளம்?
எங்களுக்கு 50 ரூபா கொடுக்குறாங்க.
ஆஹா.
அப்போ நான் இப்போ சோளம் கட்டணும்னா இருந்தால் அவங்களுக்கு அந்த காசு பின்னேரம் கொடுத்துருவோம்.
Okay okay. Cholan Cholan கேட்டிருக்கிறோம், 5 சோழன். ஆனால் இவர்களுடைய நிலைமை, அந்த அக்கா வந்து அங்கால நிற்கிறா, தள்ளி நிற்கிறா. இவர்களுடைய நிலைமை மிகவும் மோசமான நிலைமை. உண்மையிலே சரியான கஷ்டப்படுகின்றோம். அக்கா, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? 5 பிள்ளைகள். எத்தனை பொம்பளை பிள்ளைகள்? 2 பொம்பளை பிள்ளைகள். படிக்கிறேன் 2 பேர். அவருக்கு வந்து ஈரல்ல ஓட்டைன்னு சொல்கிறா. நான் கிளினிக் காப்பி ஒன்றும் பார்க்கல. கிளினிக் காப்பி இருந்தால் பார்ப்போம். மிகவும் ஒரு கஷ்டமான நிலையிலே வாழ்ந்து வருகிறார்கள். நாங்கள் போகிற வழியில் இவையெல்லாம் கண்டிருக்கிறோம். இப்போ இவாட்ட 5 சோளம் இவர்களுடைய வருமானத்தை கூட்டுறதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று செய்வோம். சென்று அந்த சோழனுக்கு 420 ரூபா சோழன் நாங்கள் இப்போ அவாக்கு வந்து 30,000 ரூபா காசு கொடுக்க போகிறோம். என்ன நடக்குது என்றதை பார்ப்போம். தள்ளிண்டு கதைக்கிறேன். அவரோட ஃபீலிங் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம். இதில் 30,000 ரூபா காசு இருக்குது. இந்த காசை வச்சு அவள் வந்து சர்வத் கடை ஒன்று போடணும். அதே மாதிரி பழங்கள் எடுத்து வியாபாரம் செய்யணுமென்ற நோக்கில் தான் இந்த 30,000 ரூபா பண உதவியை செய்கிறோம். வாங்க, அவரோட ஃபீலிங் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
அப்போ இன்றைக்கு 3 சோளம் தான் விற்றுருக்கிறீங்க. 3 சோளம் தான். அப்போ எவ்வளோ அவிச்ச சோளம் 300 ரூபா. ரைட் ரைட். உங்களோட அவரோட கிளினிக் காப்பி அதுகள் பார்க்கணும், உங்களோட பிள்ளைகளையும் பார்க்கணும். எப்போ வந்தால் சந்திக்கலாம்?
நீங்க எப்ப வந்தாலும் பிள்ளைகளை சந்திக்கலாம்.
அதுக்காக பார்ப்போம் கொண்டு பார்த்தேன். சரி, எத்தனை சோழன் இருக்கு?
சோறு 5 சோறு இருக்கு.
தாங்க. எவ்வளோ?
400.
தாங்க.
உண்மையா உங்களை காலை நான் காலை கையா தந்து
ஏனக்கா?
எனக்கடா உங்களை நான் உண்மையா நீங்க மட்டும்தான் உங்களை உதவி செஞ்சிருக்கிறீங்க எங்களுக்கு. நீங்க சத்தியமா நான் இதுக்குன்னு சொல்றேன். நான் ரோட்ல வியாபாரம் செஞ்சு உண்மையா சத்தியமா நீங்க ஒரு ஆளுங்க இப்படி வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போயிருக்கீங்க.
சரி, அதில் எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு? என்ன மாதிரி ஏன் இந்த காசு தந்துருக்கணும் உங்களுக்கு?
முன்னுக்கு வரணும்னு சொல்லி தந்திருக்கிறீங்க எங்களுக்கு.
சரி பாருங்க, என்னை பார்த்து சொல்லுங்க.
30,000 ரூபாய் 30,000 ரூபாய் இருக்கு.
ரைட், இதுக்கு என்ன செய்ய போறீங்க?
நான் இதுக்கு ஒரு கடையை ஒன்று போட்டு சர்வத்து கடை போட்டு சர்வத்து ஒன்று
இது உங்களுக்கு பார்க்க ஒரு சந்தோஷம் எப்படி இது இருக்கு உங்களுக்கு?
அதான் சொல்றேன், உங்களோட கைய காலை கையா நினைச்சு நான் கும்பிடுறேன்.
சரி, அப்படி
நீங்க தந்த சந்தோஷம் ஒன்று எனக்கு இப்ப ஒரு எனக்கிட்ட இந்த நான் இதுல முன்னேறணும்ன்ற சந்தோஷம் ஒன்று இருக்கு எனக்கு அண்ணா இதுல.
அது பிரச்சனை இல்லைக்கா. ஒரு முன்னேறணும், உண்மையில் ஒரு நல்லா வரணுமென்று தான் நாங்கள் உங்களுக்காக இந்த உதவி செய்கிறேன். ஆனால் இதை விட நீங்கள் முன்னுக்கு வருவீங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு கடை ஒன்று, அதாவது தள்ளு வண்டியில் அந்த கண்ணாடி நாட்டி இந்த கூட மாதிரி அந்த ஒரு வண்டியில் ஒன்று உங்களுக்கு செஞ்சு தரோம். சரியோ? இதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால், அந்த மேசையை எடுத்து, சரியோ, மேசையை எடுத்து சர்வத் கடை மாதிரி எல்லாம் போட்டு அந்த பானிங்கெல்லாம் செய்து எல்லா சாமானும் நீங்கள் வேண்டணும்.
ஓ, நான் பண்றேன்.
சரியோ? அந்த இதெல்லாம் வேண்டி பழங்களெல்லாம் பண்ணி இந்த 30,000 ரூபா காசும் நீங்கள் அதுக்கு தான் பயன்படுத்தணும். ஓகே, அதுக்கு பயன்படுத்தக்கூடாது.
சாப்பாட்டுக்கு பயன்படுத்தும்.
இதில் வர லாபத்தில் எடுத்து தான் நீங்கள் ஒரு என்ன சாப்பாடு இருந்தாலும் சரி, வேறு வேறு இது இருந்தாலும் இதுக்கு வந்து முன்னுக்கு வந்து காட்டில் இதில் நீங்கள் முன்னுக்கு வந்து காட்டினா தான் உங்களுக்கு மேலதிகமான உதவி நான் செய்வேன்.
லாபத்துக்கு வந்த சரியா
இப்போ உதவி செஞ்சு ஒரு ஆள் கீழே போச்சுனோம்னா வெளியே திரும்ப செய்ய இயலாது.
செய்யலாம்.
அந்த உதவியின் மூலம் அவைகள் மேலே மேலே வருகினோம்னா எங்களுக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கும், நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்.
சந்தோஷமா.
ஆகவே இந்த உதவி வந்து உங்களுக்கு செஞ்சிருக்கிறோம் GKR foundation, அதாவது சுவிஸ் நாட்டில் அனிஸ் ட்ராவல்ஸ் உரிமையாளர், அதாவது அனிஸ் ட்ராவல்ஸ் என்று சொல்லிக்க விமான போக்குவரத்து, டிக்கெட்டுகள், அடுத்தது வீடு வாங்குறது விற்கிறது போன்ற ஒரு நிறுவனத்தை வச்சு அவர் வந்து அங்கே வந்து இந்த உதவிகளை செஞ்சு அந்த வேலை திட்டத்தை செய்து வரார். அதில் வாரதுன்ற ஒரு லாபத்தை வச்சு தான் அவர் வந்து இலங்கையில் உள்ள எமது உறவுகளுக்கு உதவி அவருடைய அன்னையினுடைய ஓராண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தான் GKR foundation ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்குது. அந்த ஃபவுண்டேஷனால கல்விக்கான உதவிகள் கூட தான் செய்கிறாங்க. அதே அடிப்படையில் தான் இந்த உங்களுக்கான அந்த உதவியை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். 30,000 உதவியை செய்திருக்கிறோம். அடுத்தவங்களோட நிலைமையை பார்த்து இல்லை பார்க்க கொஞ்சம் கவலையாக இருந்தது. அதன் அடிப்படையில் இந்த உதவியை செஞ்சிருக்கிறோம். அவர் வந்து GKR foundation Anish travels உரிமையாளர் ஆனந்த் அண்ணா அவர்கள் வந்து மாதாந்தம் ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான உதவிகளை இங்கே என்னோட உறவுகளுடைய பிள்ளைகளுக்கு, தாய் தகப்பனை இழந்த, தந்தையை இழந்த, விசேட தேவைக்குட்பட்ட அப்படியான 3 லட்சத்துக்கு மேற்பட்ட அன்னளவாக மாதாந்தம் 3 லட்சம் ரூபாய் உதவியை அவர் செய்து வாரார். அவர் வியாபாரமும் அவரும் நல்ல ஒரு நிலைக்கு இருக்கணும் என்ன. அப்படி இருந்தா தான் அவர் ஆயுள் வந்து நீடிச்சு கொண்டே இருக்கும், 100 வருஷம் தாண்டணும்.
அவரும் சந்தோஷப்படுவார்.
அப்படி வந்து நானும் கடவுளை வேண்டேன், அவர் வந்து நல்லா நல்லா இருக்கணும், அவரோட தொழில் வந்து நல்லா முன்னுக்கு வரணும், வந்து உங்களை மாதிரி கன பேருக்கு அவர் உதவி செய்யணுமென்றதுதான் என்னுடைய விருப்பம். அதுக்கு வந்து ஆண்டவன் அவரோட துணையாக இருக்க வேணும்.
உண்மையா
ஓ, கட்டாயம் இருக்க வேணும். அடுத்தது உங்களோட அவருக்கு நன்றி தெரிவிக்கிற மேடம், நன்றி தெரிவிக்கும்.
என்ன ஆனந்தன்
ஓ, ஆனந்தன் அவர் தான் உங்களுக்கு இந்த 30,000 ரூபாய் ஹெல்ப்பை செஞ்சிருக்கிறார். எதேச்சியாக திடீர்னு கொண்டு வந்து செஞ்சிருக்கிறார் உங்களுக்கு.
சரி, என்ன இப்போ கதைக்க சரியா? சரி, ஆனந்தன் அவர்களுக்கு நன்றி. எனக்கு இந்த 30,000 ரூபா நான் அப்படி ரோட்டில் நின்று வெயிலில் நின்று கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு என் பிள்ளைகளை நான் பராமரித்து இவ்வளவு செய்து வந்து 4 வருஷமாக செய்ததுக்கு எனக்கு ஆனந்தம் வர இல்லை. உங்களுக்கு வந்து எனக்கு ஆனந்தன் இந்த உதவி செஞ்சு பெரிய பெரிய நன்றி அண்ணா உங்களுக்கு. நான் கும்பிட்ற ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பயுமே உங்களோட ஆசீர்வதிச்சு உங்களோடயே இருப்பார் ஏசப்பா. எனக்கு நன்றி அண்ணா, உங்களுக்கு ஒரு நன்றி.
Thanks அம்மா. ஓகே, நீங்கள் நல்லா வசதியாக வாங்க. 30,000 ரூபாய் ஏதோ ஒரு சின்ன ஒரு முயற்சி, இது உழைப்பு உயர்வு இருக்கணும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு நான் மேலதிகமான உதவிகளை உங்களோட வளர்ச்சியை பார்த்து செய்யலாம் என்ன. ஓகேம்மா, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த அம்மாவுக்கு இந்த உதவியை செஞ்ச ஆனந்தண்ணா அவருடைய ஃபவுண்டேஷன் GKR ஃபவுண்டேஷனுக்கு மனமார்ந்த நன்றிகள். அன்பார்ந்த சுவிஸ் வாழ் எமது உறவுகளே, திரு ஆனந்தண்ணா அவர்களுடைய நிறுவனத்திலே நீங்கள் வீடுகளை வேண்டலாம், வீடுகளை விற்கிறண்டா விற்கலாம். அதே போன்று அவருடைய விமான சீட்டுகள் கூட அவரிடம் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் உதவி என்ற ரீதியில் அவருடைய வியாபாரத்தை, அவருடைய பிஸ்னஸை நீங்கள் உயர்த்துவதன் மூலம் அவர் வந்து அதில் வர ஒரு லாபத்தை எங்களுடைய நாட்டுக்கு, புலம்பெயர் தாய் நாட்டுக்கு அவர் நிச்சயமாக பல உதவிகளை செய்கிறார். மாதாந்தம் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட உதவிகளை செய்கிறார். அதால் அன்பார்ந்த புலம்பெயர் சுவிஸ் வாழ் உறவுகளை நீங்களும் அவருடன் ஒத்துழைத்து அவருக்கு உதவிகள் செய்ய இயலாமல் போனாலும் அவருடைய நிறுவனத்தில் விமான டிக்கெட்டையோ அல்லது வீடு வாங்கும்போது வீடு விற்பது தொடர்பான ஏதாவது ஒன்றிலே அவர்கள் பிஸ்னஸில் நீங்களும் ஒத்துக்கொண்டு ஒத்துழைச்சு எங்களுடைய தாயக உறவுகளுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று கூறி அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எனது முகநூலில் எனது யூடியூப் தளத்திலே போடும் இவ்வாறான திட்டங்களுக்கு நீங்களும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.